அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். என்ன வீடியோ மிச்ச பேர் பார்க்குறீங்க, அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து UFC ஃபைட்டை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்லாம் மகாச்சவ் மீண்டும் தன்னை உலகின் நம்பர் 1 ஃபைட்டராக நிரூபித்தார். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா வீடியோவுக்கு போகும். இந்த மேட்ச் வந்து யார் யாருக்கு நடந்துச்சுன்னா வந்து இஸ்லாம் மகாச்சேவுக்கும் டஸ்டின் போருக்கும் நடந்துச்சு. லைட் வெயிட் சாம்பியன்ஷிப் இது இருந்துச்சு. இந்த மேட்ச் எங்கே வச்சுக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் வச்சுருந்தாங்க. இந்த மேட்சுக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப் கூட வந்து என்ன செஞ்சார், இந்த மேட்சுக்கு வந்தார், சீஃப் கெஸ்ட்டாக வந்தார், இந்த மேட்சுக்கு வந்தார், பார்க்க வந்தார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து மிகவும் விறுவிறுப்பான ஒரு மேட்சாக இருந்துச்சு. அதாவது வந்து இங்கிட்டு இஸ்லாம் மகாச்சேவ் வந்து 26 மேட்ச் விளையாடிக்கிறார், 25 மேட்ச்சில் வெற்றிக்கிறார், 1 தான் தோத்திக்கிறார். இங்கிட்டு வந்து டஸ்டின் போரியர் 39 மேட்ச் விளையாடிக்கிறாரு, 30 வெற்றிக்கிறாரு, 8 வந்து தோத்திக்கிறாரு. அதே மாதிரி வந்து 1 ட்ரோ ஆகிக்குது. இந்த ரெண்டு பேருக்கு மேட்ச் வந்து சரியாக வந்து ஸ்ரீலங்கா டைம் படி 9:50 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மேட்ச் மிகவும் விறுவிறுப்பான ஒரு மேட்ச் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அதாவது அந்த ஸ்டேடியம் முழுக்க வந்து சப்போர்ட் ஆயிடுச்சு வந்து டஸ்டின் போரியர் தான் மிச்சமே சப்போர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து டஸ்டின் போரியர் தான் அவரும் பிறந்த நாடு வந்து USA, இந்த மேட்ச் வச்சுக்கு USA தான் இருந்துச்சு. அதை சுற்றி வந்து டஸ்டின் போரியருக்கு மிச்சம் சப்போர்ட்டாக என்ன செஞ்சிச்சு, இந்த ஸ்டேடியம் முழுக்க ஆட்கள் இருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போல வந்து இங்கிட்டு கபீப் நூர் முகமது வந்து கோச்சராக இருந்தார் இஸ்லாம் மகாச்சவுக்கு. அதே மாதிரி டஸ்டின் போரியரும் மாஸ் என்ட்ரின்னு கொடுத்தாரு. கொடுத்து ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போல முதலாவது ரவுண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சப்மிஷன் ட்ரை பண்ணி என்ன செஞ்சார் இஸ்லாம் மகாச்சா வந்து அந்த ரவுண்ட் அப்படியே முடிச்சிட்டாரு. அதாவது புடி போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியே வந்து அந்த முதலாவது ரவுண்ட் அப்படியே முடிச்சிட்டாரு இஸ்லாம் மகாச்சவ். ரெண்டாவது ரவுண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது ரவுண்ட் கொஞ்சம் பஞ்சஸ் போனாலும் ரெண்டாவது ரவுண்டில் ஆஃப் ஆக போல வந்து மறுபடியும் சப்மிஷனுக்கு என்ன செஞ்சார் இஸ்லாம் மகாச்சே வந்து ட்ரை பண்ணார். அப்படியே பேச்சு முடிய போல மூணாவது ரவுண்ட் கொஞ்சம் மாறிச்சு. மூணாவது ரவுண்டில் வந்து இஸ்லாம் மகாச்சே கொஞ்சம் பஞ்ச் பண்ண, அதே மாதிரி டஸ்டின் போரும் இஸ்லாம் மகாச்சே பஞ்ச் பண்ண கொஞ்சம் மாறி மாறி போச்சு. இட நடுவில் வந்து இஸ்லாம் மகாச்சே வந்து அவருடைய முயற்சியை வந்து கைவிடலை, மீண்டும் மீண்டும் சப்மிஷனை ட்ரை பண்ணி கொண்டே இருந்தார். நாலாவது ரவுண்ட் என்ன ஆச்சுன்னா வந்து இஸ்லாம் மகாச்சே கொஞ்சம் டயர்ட் ஆகுறாரு. டஸ்டின் போரியன் வந்து ஒரு ஷொட்டன், பவர்ஃபுல் ஷொட்டன் அவர் பாவிக்கிறது இந்த முட்டு கையால் வந்து அந்த மூஞ்சிக்கு அந்த பச்சால் வந்து இஸ்லாம் மகாச்சே வந்து மிச்சம் டேமேஜ் ஆகுது. அவர் மூஞ்சி தலை எல்லாம் டேமேஜ் ஆகி பிளட் கூட ப்ளீட் ஆகுது. இப்போ இஸ்லாம் மகாச்சே வந்து நல்லா டயர்ட் ஆகிற நாலாவது ரவுண்டில் நல்லா டயர்ட் ஆகுறாரு. டஸ்டின் போரியர் என்ன செய்யலாம், நல்லா டயர்ட் ஆகுறாரு. இஸ்லாம் மகாச்சே அப்பயும் நாலாவது ரவுண்ட்லேயே வந்து ட்ரை பண்ணுற வந்து சப்மிஷனுக்கு தான் அவருடைய புடியை கபீப் நூர்மகோமதோவ் கூட அந்த புடியை தான் ஃபேமஸாக என்ன செஞ்சுக்கிறாரு, அவரும் பாவிப்பார் எல்லா மேட்ச்லேயும். நீங்கள் கடைசி ரவுண்ட் எடுத்துக்கொண்டா அஞ்சாவது ரவுண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சாவது ரவுண்ட் வந்து இந்த இஸ்லாம் மகாச்சேவ் வந்து கொஞ்சம் டயர்ட் கூட ஆகிறார். ஏன்னா டஸ்டின் போரியர் விட கொஞ்சம் டயர்ட் ஆகிறார். டஸ்டின் போரியர் வந்து பஞ்சை ஓவராக பண்ண போல இஸ்லாம் மகாச்சேவுக்கு தெரியும் வந்து நான் எங்களுக்கு வெத்துரண்டா வெத்தியில வந்து சப்மிஷன் மூலியமாக தான் என்ன செய்யணும், இந்த வெத்து இயலும்னு சொல்லி இஸ்லாம் மகாச்சேவ் வந்து கடைசி வரைக்கும் தன்னுடைய முயற்சியை வந்து கைவிடலை. கடைசி 2 நிமிடங்கள் இருக்க போல வந்து சப்மிஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு இஸ்லாம் மகாச்சேவ் வந்து இந்த போட்டியில் வந்து மாபெரும் வெற்றி ஈட்டுறாரு. மீண்டும் Islam Makhachev UFC light weight champion ஆகுறாரு. அதே மாதிரி வந்து பவுன்ஸ் ஃபார் பவுன்ஸ் என்ற தர வரிசையிலே வந்து முதல் இடத்தை வந்து தக்க வச்சுக்கொள்ளார் இஸ்லாம் மகாச்சேவ். டஸ்டின் போரியர் வந்து ரீமேட்சுக்கு மறு அந்த அழைப்பு விடுத்துகிறாரு. இன்ஷால்லா நாங்கள் பாப்போம் வந்து பொறுத்து இந்த பாப்போம் வந்து மீண்டும் வந்து இஸ்லாம் மகாச்சேவ் வந்து டஸ்டின் போரியோட சண்டை இடுவாரா, இல்லாச்சி வேறு யாரும் சண்டை இடுவாரா, அவருடைய சாம்பியன்ஷிப் லைட் வெயிட் சாம்பியன்ஷிப்பை வந்து பாதுகாப்பாரா இது பார்ப்போம். இன்ஷால்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.